Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெள்ளை சுண்டல் கத்திரிக்காய் குழம்பு பண்ணிடலாங்க. குக்கரில் ஒரு 5 சுண்டல் ஊற வச்சுருந்தாங்க. வேக வச்சு ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இறக்கிட்டு ஒரு வாணலி ஒன்று வச்சு அதில் ஆயில் 3 ஸ்பூன் விட்டுக்கலாம்.
ஆயில் விட்டுக்கலாங்க.
சூடானோடனே வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் பெரட்டிட்டு ஒரு 3 தக்காளி பழம் அறுத்து இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு ஒரு 5 பல் பூண்டு நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. பாதி வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கலாம். அதோட எடுத்துட்டு மீதி இருக்கிறத மட்டும் அரைவாசி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதில் கத்திரிக்காய் அறுத்து வச்ச கத்திரிக்காய் வந்துங்க ஒரு 5 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு இதோட ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க.
கத்திரிக்காய் 4 சேர்த்துக்கலாங்க.
நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் சிம்மிலேயே வணக்கணுங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரைவாசிங்க. அப்புறம் சாம்பார் தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனுங்க.
மஞ்சத்தூள்
தேவையான அளவு சால்ட் இதோட அப்படியே ஆட் பண்ணிட்டுங்க நல்லா பெரட்டிக்கலாங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
கரம் மசாலா தேவைன்னா போட்டுக்கலாங்க, தேவையில்லைன்னா விட்டுக்கலாங்க.
இந்த சுண்டல் தண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
நல்லா பெரட்டி விட்டுட்டு
சுண்டல் வேக வச்ச தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் நல்ல சத்தெல்லாம் இருக்கும்.
நான் வந்து சுண்டைக்கல்ல வேக வச்ச தண்ணி சுண்டல் இதில் ஆட் பண்ணிடுவேங்க.
தேங்காய் அரைச்ச இதுலேயே
ஒரு கரண்டி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க.
ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிட்டு வந்து
மீதி இருக்கிற சுண்டலை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
அரைச்சிட்டு வந்த தேங்காயை ஊற்றிக்கலாம்.
புளி ஊற வச்சுருந்தாங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
புளித்தண்ணி அதை ஊற்றிடலாங்க. மூடி வச்சிடலாங்க கொஞ்ச நேரம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. காயெல்லாம் வெந்துருச்சு.
தூவி இறக்கிடலாங்க.
இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.